எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, இனிய 2025 தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லா ஜெயம் வெற்றியும் பெறுவதற்கான காலம் வழிகாட்டும் தை சூரியன், சூரியன் மகர சூரியனாக மகர சங்கராந்தி. இந்த நிகழ்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தையும் அற்புதத்தையும் தர வேண்டும் என்று இந்த பதிவினை தருகின்றேன். இந்த பதிவினிலே 2025 ஜனவரி 13 துவங்கி 19 வரை குரோதி வருடத்திலே மார்கழி மாதம் 29 முதல் தை துவங்கி 6ஆம் நாள் வரை கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் 7-8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இதிலே உங்களுக்காக நான் தருகின்றேன். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அற்புதம் சுக்கிரன். சுக்கிரன் குரு பகவானுக்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே உங்களுடைய ராசியிலே குரு பகவான் வீற்றிருக்கிறார், வக்கரம் பெற்றிருக்கிறார், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அள்ளித்தர காத்திருக்கிறார். அதே சமயத்துல சச யோகத்திலே அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான், சனிக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனோடு இணைந்து சனிக்கு சுக்கிரன், சுக்கிரனுக்கு சனி, ஒருவரோடு ஒருவர் யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே இருக்கக்கூடிய நிலையிலே 10ஆம் இடத்திலே அற்புதங்கள் நிகழக்கூடிய நிலையிலே இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்திலே வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு. இதுல சற்று என்ன கவனம் என்றால், நீங்கள் இதற்கு முன்பு தொழிலே ஏதேனும் தவறுகள் செய்திருந்தீர்கள் என்றால் அதை நியாயப்படுத்தக்கூடாது. தவறுகளை உணர்ந்து மாற்றி அமைத்து செல்லும் போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். சச யோகம் என்பது நேர்மை, நியதி, மனசாட்சி இப்படி நடக்கும்போது மிகப்பெரிய உயரங்களை தரக்கூடியதாக அமையும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில், துவக்க நாள் என்பது மார்கழியினுடைய கடைசி நாள். பெருமாள் வழிபாடு என்பது உங்களுக்கு செல்வ செழிப்பை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் அங்கு சென்று வழிபாடு செய்வது. மாலை வேளையிலே இந்த திருக்கல்யாண உற்சவம் சில கோயில்களில் நடக்க பார்க்கலாம், நீங்கள் அங்கு பார்ப்பது. அது மட்டுமல்லாமல் கருடாழ்வார் இருக்கக்கூடிய சன்னிதானங்கள் இருந்தால் அங்கு சென்று வணங்குவது என்பது தெளிந்த நீரோடை போல் மனது இருந்து தெல்ல தெளிவாக அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சசயோகம், உபயாச்சர யோகம், அது மட்டுமல்லாமல் வாரத்தினுடைய இந்த சந்திரமங்கல யோகம் எல்லாம் உங்களுக்கு இந்த பொருள் இல்லார்க்கு உலகில்லை என்பார்கள். ஆகையினால இந்த பொருள் ஏதேனும் வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அது வாரத்தினுடைய மைய பகுதியிலே புதன் வியாழனிலே கைகூடக்கூடிய அமைப்பை தருகிறது. உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. உடல் நலத்தை விட மனநலம். இந்த மனநலம் எப்போது கெடும் என்றால் மனத்துக்கண் மாசிலாநாதல், அதாவது உள்ளத்திலே எந்த விதமான கள்ளம் கபடமும் இல்லாமல் இருக்கும்போது மனம் என்பது செம்மையாக இருக்கும், சிந்தனை சரியாக இருக்கும். ராசியிலே குரு வக்கரமாகினாலே சில சமயங்கள் உங்களுடைய யோசனை தவறாகலாம், கோபம் வரலாம்.
நல்ல ஆலோசனை பெற வேண்டும். உங்களோடு இருப்பவர்கள் சில சமயம் உங்களை தவறாக வழிநடத்தலாம். தந்தையாகவே இருந்தாலும் கூட சனி பகவானுடைய அம்சத்திலே அங்கு இருக்கக்கூடிய நிலை, அதாவது காலபுருஷ தத்துவத்திலே 9ஆம் இடம் சனியினுடைய வீடு. ஆகையினால் தந்தை உங்களுக்கு அனுகிரகம் தருவார் என்று நினைத்து சிக்கலிலே கூட சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகையினால் தந்தை கூட உங்களை தவறாகவே வழிநடத்தி விடுவதற்கான வாய்ப்பு சில சமயங்களில் ஏற்பட்டு விடுகிறது. ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஃபாலோ டிசிப்ளின், ஒழுக்கம் என்பது நிச்சயமாக வேண்டும். அந்த ஒழுக்கம் என்பது நடத்தையில் மட்டுமல்ல, உணவு பழக்க வழக்கத்திலும் கூட இந்த வாரத்திலே நிச்சயமாக வேண்டும். உடல் நலம், உள்ள நலம் இரண்டுமே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மனக்கவலை இருக்கக்கூடாது. நிலம், வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கான அல்லது அமைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்தால், அதை தேவை என்றால் நிச்சயமாக அந்த தேவைக்காக தவறவிடாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்துல வெற்றி நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய முந்தைய ரகசியங்கள் சில வெளியாகி பிரச்சனைகளை தரக்கூடிய சூழ்நிலையை கிரகங்கள் காட்டுகிறது. மாணவர்களாக இருந்தால் நீங்கள் செய்த தவறு அதை உணர்ந்து அதை திருத்தி கொண்டு செய்யும் போது வெற்றிக்கான வாய்ப்பு கிடைக்கும். காதலராக இருந்தால் செய்த தவறு வெளிப்பட்டு உங்களுக்கு சிக்கலை, அசிங்கத்தை தரக்கூடிய வாய்ப்பு. அப்படி இருந்தால் அதை உணர்ந்து தவறை திருத்தி செம்மையாக நடந்து வருங்காலத்தை வசந்தமாக மாற்றிக்கொள்வதற்கான வழியை இந்த வாரமும் தருகிறது. எந்த விதமான முயற்சி என்றாலும் நல்ல முயற்சியாக இருக்கும்போது, நல்லவற்றை அணுகி நலம் பெற வேண்டும் என்ற சிந்தனை மனதிலே இருக்கும்போது வெற்றி என்பது தரும். குறிப்பாக இளைய சகோதரர்களோடு இளைய சகோதரிகளோடு முரண்படாமல் இருப்பது மன நிம்மதியை தரும். உங்களுக்கு உதவுபவர்களாக நினைத்து உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு அதிக பணத்தை எடுத்து தருவதோ அல்லது அவர்களுக்கு உரிய விஷயங்களை செய்யாமல் இருப்பதோ இரண்டுமே உங்களுக்கு இந்த வாரத்தில் சிக்கலை தரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அந்த வேலையில இதற்கு முன்பு நீங்கள் ஏதேனும் தவறு செய்திருக்கிறீர்கள் அல்லது ஏதோ ஒரு விஷயம் தவறாக தெரிந்தோ தெரியாமலோ தவறானது என்றால் அதை மறைக்க முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வாரம் தரும். அப்படி மறைக்காமல், மறைத்தாலும் கூட அதை சீர் செய்து கொண்டு சரி செய்து கொண்டு மறைத்து இதற்கு மேல் அப்படிப்பட்ட ஒரு தவறு நடக்காமல் காத்து கொள்ள வேண்டிய ஒரு வாரமாக இது இருக்கிறது. அப்படி செய்யும் போது வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டு என்பது நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் செய்த தவறை அல்லது செய்த ரகசியம் என்றால் உங்களோடு இருக்க வேண்டும். அதை நம்பி யாருக்கேனும் சொல்லியிருந்தீர்கள் என்றால் அவர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கும். ஆகையினாலே எதிரிகள் விஷயத்துல சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் சுக்கிரன், அவர் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். ஆகையினாலே தொழில் வேலையில வெற்றி உண்டு, வளர்ச்சி உண்டு. அதில் கிடைக்கக்கூடிய இனிமை தனலாபத்திலே நீங்கள் அதன் மூலமாக சுகப்படக்கூடிய அமைப்பை தரும்.
உங்கள் சொல் இனிக்க வேண்டும், உங்களுடைய செயல்பாடு இனிக்க வேண்டும். ராசியிலே குரு வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய குரு, ஆகையினால் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எதிர்பாராத தனலாபம் இருக்கும், அதே சமயத்தில் எதிர்பாராத செலவுகளையும் தரும். செலவுகள் எல்லாம் உங்களுக்கு தேவையான செலவுகளாகவே நீங்கள் வைத்திருக்க வேண்டும். ஆடம்பர வீண் செலவுகளை நிச்சயமாக செய்யக்கூடாது. 12ஆம் இடத்திலே சனி பகவானுடைய திருஷ்டி பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினாலே வீண் செலவுகளை செய்தீர்கள் என்றால் கைப்பணம் குறையும். வெகு விரைவிலேயே ஒரு 2.5-3 ஆண்டு காலத்திலே ஏழரை சனி துவங்கக்கூடிய அந்த கட்டம் ஆரம்பிக்கும். ஆகையினாலே அதற்கு முன்பாகவே பண விஷயத்திலே கவனமாக இருந்து கைப்பணத்தை சேர்த்துக் கொள்வது, உடல் நலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது மிக முக்கியம். 12ஆம் இடத்த அதிபதி 3ஆம் இடத்திலே நீச்சம். ஆகையினாலே குறிப்பாக உங்கள் வயதிலே இளையோருக்கு அதிகமாக செலவு செய்து சிக்கலிலே மாட்டிக்கொள்ளாதீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். 5இல் கேது குரு பார்வை. ஆகினால் காதல், குழந்தைகள் விஷயத்திலே உங்களுக்கு பிரச்சனைகள் கைமீறி செல்லாமல் உங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். இருந்தாலும் யாரிடமும் அதிகப்படியான ரகசியங்களை கூறுவதோ தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுவதோ தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் வழியிலே நலம் உண்டு. வீட்டு பெரியோர்களின் வழியிலே ஆதாயம் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மூத்தோர் வழியிலே அனுகூலங்கள் நிச்சயமாக இருக்கிறது. ராகு லாபத்திலே இருக்கிறார், நிச்சயம் லாபம் உண்டாகும். இந்த வாரத்திலே கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி மற்றும் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு திங்கட்கிழமை 13ஆம் தேதியும் 15 புதனும் சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள். அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி 13 துவங்கி ஜனவரி 19 வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி 29 தை துவங்கி 6 நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும். சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி 13 சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி 14, 15, 16 இந்த 3 நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி 17, 18 சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். 13 ஜனவரி 2025 மார்கழி 29 திங்கட்கிழமை திதி 3:56 AM வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 10:38 AM வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் 29 அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வைத்திருத்தி சிரார்த்தம் இந்த நாளிலே தில ஹோமம் தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை 1 ஜனவரி 14 2025 காலை 8:55க்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி 3:21 AM வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் 10:16 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்த யோகம். இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை 11 மணி முதல் 12 மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில 3 பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து 3 பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை 2 புதன்கிழமை ஜனவரி 15 2025 திதி 3:23 AM வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் 10:28 வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் 1.75 அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோபூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை 3 வியாழக்கிழமை ஜனவரி 16 2025 4:06 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் 11:16 AM வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல் கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை 4 வெள்ளிக்கிழமை ஜனவரி 17 2025 5:30 AM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி.
நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் 12:44 PM வரை, பிறகு பூரம். பகல் 12:44 வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி. ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 5 சனிக்கிழமை ஜனவரி 18 2025. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் 2:51 PM வரை, பிறகு உத்திரம். 2:51 மதியம் வரை சித்தயோகம், அதன் பின்னர் மரணயோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே 3 திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான, தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 2025 7:31 AM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் 5:30 PM வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.